புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்து பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் பதவி விலக வலியுறுத்தியும் வேலூர் சத்துவாச்சாரியில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் பிலிப் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பின்னர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா உருவபொம்மையை எரிக்க முயன்றனர். அப்போது காவல்துறையினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வேலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தன், மாவட்ட துணை செயலாளர்கள் இளங்கோ, பிரேம்குமார், மாநில கிறிஸ்தவ பேரவையின் மாநில செயலாளர் ஆல்பர்ட் ஜெயராஜ், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளர் ஜாஃபிர், மாவட்ட செய்தி தொடர்பாளர் நாகராஜன், வேலூர் தொகுதி செயலாளர் சாரதி, மாநில செயலாளர் விவசாயி அணி ரகு, வேலூர் தொகுதி துணை செயலாளர் அமல்ராஜ், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர் அப்பு என்கிற வெங்கடேசன், பகுதி செயலாளர்கள் இளையராஜா, ரஃபேல் பிரபுராஜ், வையாபுரி, மாவட்ட துணை அமைப்பாளர்கள் விமல்குமார், கௌதமராஜா, சுரேஷ் ராஜசேகர், அருண் சம்பத், பாலா, சிறில் பாஸ்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கெட்ட அமித்ஷாவே, இந்திய மக்களிடம் மன்னிப்பு கேள்.
நீ போய் நில்லா, நீ ஏன் மேல நின்னுக்கிற?
வீர வணக்கம் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, காமராஜருக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, புரட்சியாளர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. அண்ணல் அம்பேத்கர் புகழ் ஓங்குக, அண்ணல் அம்பேத்கர் புகழ் ஓங்குக. வீழ்க வீழ்க வீழ்கவே.